வணக்கம். இந்த பதிவில் சனிக்கிழமை அன்று வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சனிக்கிழமை அன்று உப்பு வாங்கவே கூடாது. அவ்வாறு வாங்கினால் வியாபாரத்தில் நஷ்டம், பணவிரயம் ஏற்படும். மேலும் அடிக்கடி உடல்நிலை கோளாறுகள் ஏற்படும். வீடு பெருக்க பயன்படும் துடைப்பத்தை சனிக்கிழமையில் வாங்குவது என்பது மிகவும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலாக அமையும். கத்திரிக்கோலை சனிக்கிழமை அன்று வாங்குவது உகந்ததல்ல. இதனால் மோசமான சூழ்நிலைகள் இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அரிசி மாவு, கோதுமை மாவு போன்ற மாவு பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. இவைகள் மோசமான உடல்நிலை கோளாறுகளை ஏற்படுத்தும். எள்ளை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. இதனால் முடிக்க வேண்டிய காரியம் முடியாமல் தள்ளி போகும் அல்லது அந்த காரியம் உங்களுக்கு தடைப்படும். இரும்பு சம்பந்தமான பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. ஏனென்றால் இரும்பு பொருட்கள் சனி பகவானுக்கு ஆகாததால் அன்று வாங்கினால் துர்தஷ்டத்தை உண்டாக்கும். அதே சமயம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை சனிக்கிழமை என்று தானமாக கொடுத்தால் மிகவும் நல்லது. சனிக்கிழமை அன்று எண்ணெய் வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினால் அடிக்கடி உடல் நலக்குறைவு உண்டாகும். ஆனால் எண்ணெயை தானமாக கொடுக்கலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.